அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இடையில நம்முடைய நிகழ்ச்சி ஒரு சில நாட்கள் வரல அப்படின்னு சொன்னோன்னே நிறைய நண்பர்கள் வந்து என்ன காரணம், நல்ல தகவல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொல்லி அன்போடு கேட்டாங்க. அத்தனை நண்பர்களுக்கும் நன்றி. ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களுக்காக நம்முடைய நிகழ்ச்சி இடையில வரல, இனி தொடர்ந்து வரும் அப்படின்னு சொல்றோம். தொடர்ந்து ஆதரவும் தாருங்கள் அப்படின்னு கேட்டுட்டு இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்? பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் குமரி முனையில் இருக்கக்கூடிய விவேகானந்தர் நினைவு மண்டபத்திற்குமான தொடர்பு என்ன, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம முத்தமிழ் பார்வையில். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் பாராளுமன்றத்தில் மாநிலங்களவை உறுப்பினராக இருந்த சமயத்தில் அவருடைய பேச்சாற்றலாலும் பழகும் பண்பினாலும் நிறைய நண்பர்களை கொண்டிருந்தார். அதில் குறிப்பா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினர் பூபேஷ் குப்தா அவர்களோடும் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களோடும் நெருங்கிய நட்பு கொண்டிருந்தார். இந்த தருணத்தில் தான் ராமகிருஷ்ண மடத்தினுடைய தலைவர் ஏக்நாத் ராமகிருஷ்ண ரானடே அவர்கள் குமரி முனையில் விவேகானந்தர் அவர்கள் அமர்ந்து தியானம் செய்த அந்த பாறையின் மீது நினைவு மண்டபம் கட்ட வேண்டும் என்று முயற்சித்து அதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்ட படிவத்தை மைய அரசிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று எண்ணி அவர் அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். அதில் ஏராளமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையொப்பமிட்டிருந்தார். இந்த தருணத்தில் அண்ணா அவர்களிடம் கையொப்பம் பெறுவதற்கு தயக்கம் காட்டினார். இது அந்த இயக்கத்தின் மீது அன்று முதல் இன்று வரை இருக்கக்கூடிய சில தவறான எண்ணங்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு என்று கூட சொல்லலாம். ஆனால் உண்மையில் அது அல்ல என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டு என்றும் சொல்லலாம். இந்த தருணத்தில் பூபேஷ் குப்தா அவர்களும் வாஜ்பாய் அவர்களும் அண்ணா அவர்களிடம் கொண்டு இந்த படிவத்தை கொடுங்கள், அதற்கான நியாயத்தை புரிந்து கொண்டு அவர் கையொப்பமிடுவார் என்று இருவரும் சொன்னார்கள். அதன் அடிப்படையில் ஏக்நாத் ரானடே அவர்கள் அண்ணா அவர்களிடம் அந்த படிவத்தை கொடுத்தார்கள். பார்த்தவுடன் அண்ணா அவர்கள் சொன்ன செய்தி என்ன தெரியுமா? விவேகானந்தர் அவர்கள் மிகச்சிறந்த சமூக சீர்திருத்தவாதி என்றும், இந்தியாவின் பெருமையை உலக நாடுகளில் பரப்பியவர் என்றும், வறியவர்களுக்காக உலக நாடுகளில் நிதி திரட்டி வந்தவர் என்றும் உடனே கையொப்பமிட்டார். அதோடு மட்டுமல்லாமல் அவருடைய கட்சியைச் சேர்ந்த மற்ற உறுப்பினர்களையும் கையொப்பமிடச் செய்தார். அது மட்டுமல்ல, விவேகானந்தருடைய நூற்றாண்டு விழா வரவேற்பு குழுவில் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்களையும் இடம்பெறச் செய்தார். ஆக இப்படிப்பட்ட ஒரு நல்ல பண்பும் சிறந்த குணமும் கொண்டவர், சமூக சீர்திருத்தவாதி, எல்லா இயக்கத்தினரையும் சமமாக பாவிக்கக்கூடியவர் என்பது இந்த செய்தியின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. என்ன நண்பர்களே, இந்த செய்தி எப்படி இருந்தது? இதுபோல் இன்னும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய Muthamizh Paarvai இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் அன்பின் மாங்குடி கே முத்தமிழ் செல்வன். வணக்கம் நண்பர்களே.